العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرجال قوامون على النساء بما فضل الله بعضهم على بعض وبما أنفقوا من أموالهم، فالصالحات قانتات حافظات للغيب بما حفظ الله، واللاتي تخافون نشوزهن فعظوهن واهجروهن في المضاجع واضربوهن فإن أطعنكم فلا تبغوا عليهن سبيلا إن الله كان عليا كبيرا. சூரத்து நிசா. சூரத்து நிசாவுடைய 34வது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா. ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக உள்ளனர். காரணம், ஆண் பெண் இருபாலர்களான அவர்களில் ஆண்களை பெண்களை விட அல்லாஹ் மேன்மையாக்கி வைத்திருக்கிறான். மேலும் ஆண்களான இவர்கள் தங்கள் செல்வங்களிலிருந்து பெண்களுக்கு செலவும் செய்கின்றனர். எனவே நல்லொழுக்கமுள்ள பெண்கள் அல்லாஹுவை அஞ்சி தம் கணவன்மார்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள். கணவன்மார்கள் இவர்களை விட்டு மறைவாக இருக்கும் சமயத்தில் தம் கற்பையும் கணவனுடைய உடைமைகளையும் திருமணத்தின் மூலம் அல்லாஹ் வழங்கிய பாதுகாப்பை கொண்டு பாதுகாப்பார்கள். இன்னும் எந்த பெண்களுடைய மாறுபாட்டை நீங்கள் அஞ்சுகிறீர்களோ அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். அதிலும் திருந்தாவிட்டால் படுக்கையிலிருந்து அவர்களை நீக்கி வையுங்கள். இன்னும் திருந்தாவிட்டால் அவர்களை காயப்படாமல் லேசாக அடியுங்கள். பிறகு அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு விட்டால் அவர்கள் மீது வேறு வழியை தேடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக உயர்ந்தவனாகவும் வல்லமை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா வசனத்தில் சொல்லித் தருகிறான். சஅத் இப்னு ரபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, இந்த சஹாபி தன்னுடைய மனைவியை கன்னத்தில் அடிச்சிடுறாங்க. சஹாபி தன்னுடைய மனைவியை கன்னத்தில் அடிச்ச உடனே கன்னத்துல காயம் ஏற்பட்டுருச்சு. உடனே இந்த சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரி அடிச்சிட்டாரு, அதனால நான் பழி வாங்கியே தீரணும் அப்படின்னோடனே கன்னத்துல கொஞ்சம் வேகமா அடிபட்டுருச்சு. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி பழி வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுகின்ற அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சான். அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, இந்த மாதிரி ஆண்கள் வந்து பெண்களை விட மேன்மையானவர்கள் அல்லாஹ் தஆலா உயர்வா வச்சிருக்கிறான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க பழி வாங்க கூடாது, அரதனா செய்யும் அரதல்லாஹு வராதல்லாஹு செய்யா. நாம ஒண்ணு நாடணும், ஆனா அல்லாஹ் தஆலா வேற ஒண்ணு நாடிட்டான், இந்த மாதிரி பழி வாங்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா நாடிட்டான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிய வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் தஆலா மனைவியினுடைய தன்மைகள், கணவன் என்ன செய்ய வேண்டும், மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா ஒரு சில வசனங்களை, ஒரு சில வார்த்தைகள் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனைவி நல்ல மனைவிக்கு அடையாளம் என்னன்னா இதான் நலரத் சர்ரத்துக, அந்த மனைவியின் பக்கம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவார்கள். வேத அமர்த்த தாழ்த்துக, நீங்கள் ஒரு விஷயத்தை கொண்டு ஏவினீர்கள் என்றால் அவர்கள் உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். வ இன் கிப்த அன்ஹா ஃபஹஃபிலத் ஃபி நஃப்ஸிஹா மாலியா, நீங்கள் அவர்களை விட்டு மறைந்தீர்கள் என்றால் அந்த ஊர்ல அல்ல அந்த இடத்துல இல்லைன்னா அவர்கள் தங்களுடைய கற்பையும் அந்த கணவனுடைய செல்வத்தையும் பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார். கணவனுடைய கடமைகள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து யார சொல்லலாம், மாஹக்கு ஜௌஜி அலா ஜௌஜதி, ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன யார சொல்லலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மனைவிக்கு நீங்க ஆடை கொடுக்க வேண்டும், உணவு கொடுக்க வேண்டும், அந்த மனைவிக்கு நல்ல விஷயங்களை கொண்டு ஏவ வேண்டும், அந்த மனைவியினுடைய முகத்துல என்னைக்குமே அடிக்கக்கூடாது, மனைவியினுடைய முகத்துல அடிக்காதீங்க, மனைவியிடத்தில் பேசுகின்ற பொழுது கெட்ட வார்த்தைகளை கொண்டு பேசாதீர்கள். அதே போன்று சண்டை வருது, கணவன் மனைவி சண்டைன்னு சொன்னா அது உங்களுடைய வீட்டுல மட்டும்தான் சண்டை நடக்கணும். அந்த கணவன் மனைவி மத்தியில நடக்கக்கூடிய சண்டை உங்களுடைய வீடுகளில் மட்டும்தான் நடக்கணும், வெளியே நடக்கக்கூடாது, உங்களுடைய அந்த சண்டை வந்து வெளியே தெரியக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இன்னும் சட்டம் எழுதுறாங்க, மனைவியை அடிக்கும் பொழுது குச்சால் அடிக்கணுமா, அது எந்த குச்சின்னு சொன்னா மிஸ்வாக் குச்சியால தான் மனைவி அடிக்கணும். அந்த அளவிற்கு மனைவிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய தன்மை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 5 வேளை தொழுகிற அந்த பெண்மணி, இதா சல்லத் ஹம்சஹா வ சாமத் ஷஹரஹா, நோன்பு வைக்கிறார்கள், அனுபியால தொழுகிறாங்க, இதையெல்லாம் தாண்டி வ ஹஃபிலத் ஃபர்ஜஹா வ அதாஅத் ஜௌஜஹா, ஒரு பெண்மணி ஐவேளை தொழுகை தொழுது நோன்பு வைத்து அடுத்து தன்னுடைய மர்ம உறுப்பை பாதுகாத்து தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டால் அந்த பெண்மணிக்கு சொல்லப்படும் உதுஹுலில் ஜன்னத மின் ஐயிபாபின் ஷிஅத, சொர்க்கத்தினுடைய கதவுகளில் எந்த கதவுகள் எல்லாம் நீ நுழைந்து கொள்ளலாம் என்று அந்த பெண்மணியை பார்த்து சொல்லப்படும். தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், தங்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அதையும் தாண்டி தன்னுடைய கணவனுக்கு வழிபட வேண்டும், தன் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்க ஒரு மனைவியை தன்னுடைய கணவன் உறவிற்காக வேண்டி அழைக்கிறான் இரவு நேரத்துல. அந்த மனைவி அந்த மனைவி மறுக்கிறாள், செல்வதற்கு மறுக்கிறார் என்றால் காலை விடியும் வரை, சுபுகு வரை அந்த ரஹமத்துடைய மலக்குமார்கள், அதாபுடைய மலக்குமார்கள், இன்னும் வானத்தில் உள்ள எல்லா மலக்குமார்களும் அந்த பெண்மணியை சபித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாளைக்கு மறுமையில ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாள், தன்னுடைய கணவனுடைய பேச்சை கேட்டு நடக்கிறார் என்றால் அந்த பெண்மணிக்கு காற்றில் பறக்கக்கூடிய பறவைகள், கடலில் இருக்கக்கூடிய மீன்கள், வானத்தில் இருக்கக்கூடிய, பூமியில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள், இன்னும் பூமியில் இருக்கக்கூடிய எல்லா கால்நடைகளும் இஸ்திக்ஃபார் செய்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு பெண்மணி தன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு நடந்தால் கடலில் உள்ள மீன், பூமியில் உள்ள கால்நடைகள், அதே போன்ற மலக்குமார்கள், பறவைகள், எல்லா விஷயங்களும் அந்த பெண்மணிக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கிறதாம். அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெண்மணி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், ஹூருல் ஈன் சிறந்தவர்களா? ஹூருல் ஈன்னா சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெண்மணிகள். யா ரசூலல்லாஹ், ஹூருல் ஈன் சிறந்தவர்களா அல்லது பூமியில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் சிறந்தவர்களா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், பூமியில் உள்ளவங்க தான் சிறந்தவங்க. எப்படி யார சொல்லலாம், ஹூருல் ஈன்கள்ன்றவங்க வந்து சொர்க்கத்துல இருக்கிறாங்க, அப்ப எப்படி யார சொல்லலாம் அவங்கள விட உலகத்துல இருக்கக்கூடிய பெண்மணிகள் சிறந்த பெண்மணிகள் ஆக முடியும் அப்படின்னா, அப்படி சலாத்திகினா, அப்படி சியாமின்னா, அப்படி இபாதத்திகினா, அப்படி தாத்தி அஸ்வாஜின்னா, அவர்களுடைய தொழுகையினால், அவருடைய நோன்பினால், அவருடைய இபாதத்தினால் அவர்கள் தன்னுடைய கணவருக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற அந்த விஷயத்தின் மூலம் ஹூருல் ஈன் பெண்களை விட உலகத்தில் வாழக்கூடிய பெண்கள் சிறந்த பெண்களாக மாறிவிட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி பெண்மணிக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதே மாதிரி ஆண்களுக்கு அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்து வச்சிருக்கிறான்னு சொன்னா, கணவன் மனைவியுடைய விஷயத்துல லா யுஸ்அலு ரஜுலு ஃபீமா தரப இம்ராத்தஹு. ஒரு மனிதன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய், யா ரசூலல்லாஹ், எல்லா மனைவிமார்களும் கொஞ்சம் வரம்பு மீறாங்க யா ரசூல், அதனால மனைவிமார்கள் அடிப்பதற்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுத்துட்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்க, லா யுஸ்அலு ரஜுலு ஃபீமா லரப இம்ராத்தஹு. ஒரு மனிதன் தன்னுடைய மனைவியை ஒழுக்கத்திற்காக வேண்டி அடித்தால் அந்த அடி குறித்து கணக்கு வழக்கு கிடையாது நாளை மறுமையில் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை ஒழுக்க விஷயத்திற்காக, மற்ற விஷயங்களுக்கு அல்லாம ஒழுக்கப்படுத்துவதற்காக, அதபிற்காக வேண்டி அடித்தார் என்றால் அந்த மனிதருக்கு கேள்வி கணக்கு கிடையாது, அந்த அடி குறித்து கேள்வி கணக்கை கேட்க மாட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தார்கள். ஒரு 3 மனிதனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரு 3 மனிதனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதிலே ஒரு மனிதர் யாருன்னு சொன்னா, ஒரு மனைவி தன்னுடைய இரவை கழித்தால், அது எப்படி கழித்தால் என்றால் கணவனுடைய கோபத்தில் இரவை கழித்தாள். தன்னுடைய கணவனுடைய கோபத்தால் இரவை கழித்தாள் என்றால் அவள் அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ஒரு மனைவி, ஆனா அல்லாஹ் தஆலா சொல்ற காணித்தாத் என்கின்ற வார்த்தையை சொல்ற. முழுக்க முழுக்க பெண்கள் யார் என்றால் அவர்கள் இஹ்லாஸான பெண்கள், நல்ல பெண்கள் யாருன்னா தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லித்தராக. ஒரு பெண் தன்னுடைய கணவனிற்கு எந்த அளவிற்கு கட்டுப்பட வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. தன் மனைவி, தன் கணவன் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்றாரு, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்றாரு. அப்படி வீட்டை விட்டு வெளியே போனா அவங்க தன்னுடைய வீட்டின் பக்கம் திரும்புற வரைக்கும் வானத்தில் உள்ள மலக்குமார்கள், ரஹ்மத்தினுடைய மலக்குமார்கள், அதாபினுடைய மலக்குமார்கள் அவன் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த பெண்மணியை சபித்துக் கொண்டே இருப்பார்கள். அந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்ற அந்த பெண்மணிகள் குறித்து எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி கணவனுடைய கோபம், அந்த கோபத்தை எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்க்க வேண்டும் என்கிற ஒரு வழிமுறையை சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்துல சொல்லுவாங்க, ஒரு கணவன் மனைவி கணவன் கோபமா இருக்கும் பொழுது மனைவி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வழிமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அந்த கணவனுடைய கையில கையை வச்சு இந்த மாதிரி லா உதீகு கமலன் ஹத்தா தர்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய கணவன் கோபமாக இருந்தார் என்றால் போங்க, போய் கணவனுடைய கை மேல கையை வச்சு லா உதீகு கமலன் ஹத்தா தர்லா, நீ என்னை பொருந்திக் கொள்கின்றவரை நான் உணவு உண்ண மாட்டேன் என்கின்ற ஒரு விஷயத்தை உங்களுடைய கணவனிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக எந்த அளவிற்கு கணவன் மனைவியினுடைய உறவு குறித்து அல்லது மனைவி தன்னுடைய கணவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த முறைகள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் விளக்க வேண்டும். ஒரு கணவன் அவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆள்கிட்ட போய் முறையிடுறாங்க, அது யாராக இருந்தாலும். ஒரு மனைவி தன்னுடைய கணவன் சரியில்லை, தன்னுடைய கணவன் குறித்த குறைகளை வெளி ஆளிடத்தில் போய் சொன்னால் என்றால் அந்த மனைவியின் மீது நான் கோபமுடையவனாக இருக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி அதை அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் தவறிழைத்தார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், இத்தகில்லா, அல்லாஹ் பயந்துக்கமா என்று உபதேசம் செய்ய வேண்டும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் படுக்கையில் அவர்களை தனித்து வைக்க வேண்டும். அதிலும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் அவர்களை காயம் இல்லாமல் அடிக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தருள் புரிவானாக. ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு.